மெட்ரோ ரயிலின் பச்சை வழித்தடத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டுள்ளது. செய்தியாளர் ஜானகிராமன் இணைப்பில் இருக்கிறார். ஜானகிராமன், வணக்கம். கோயம்பேடு மற்றும் அசோக் நகர் இடையே மெட்ரோ வழித்தடத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டுள்ளது. என்ன விவரம் சொல்லுங்க.
வணக்கம். சென்னை மெட்ரோ ரயிலின் பச்சை வழித்தடத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டுள்ளது. இதனால் தற்போது 24 நிமிடங்களுக்கு ஒரு ரயில் இயக்கப்படுவதால் தற்போது பயணிகள் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். சென்னையை பொறுத்தவரை பொதுமக்கள் அதிகம் பயன்படுத்தும் வாகனமாக மெட்ரோ ரயில் போக்குவரத்து இருந்து வருகிறது. அந்த வகையில் சென்னை மெட்ரோவை பொறுத்தவரை நீலம் மற்றும் பச்சை என இரண்டு வழித்தடங்களில் மெட்ரோ ரயில்கள் இயக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில சென்னை கோயம்பேடு மற்றும் அசோக் நகர் இடையே அந்த மெட்ரோ ரயிலின் பச்சை வழித்தடமான, அதாவது கோயம்பேடு மற்றும் அசோக் நகர் இடையே தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக சென்னை சென்ட் தாமஸ் மவுண்ட் மற்றும் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் இடையே நேரடி ரயில் சேவை 24 நிமிடங்கள் இடைவெளியில் இயக்கப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக பயணிகள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகியுள்ளதாக கூறப்படுகிறது. இருப்பினும் சென்னை சென்ட்ரலில் இருந்து கோயம்பேடு இடையும் அசோக் நகர் மற்றும் சென்ட் தாமஸ் மவுண்டிலிருந்தும் வழக்கமான இடைவெளியில் ரயில்கள் இயக்கப்பட்டு வருகிறது. நீல வழித்தடத்தில் மெட்ரோ ரயில்கள் வழக்கமான இடைவெளியில் இயக்கப்பட்டு வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
நன்றி ஜானகிராமன், தகவல்களுக்கு நன்றி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.